ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my சேனலுங்க. ஸோ இன்றைக்கி மார்னிங் வந்து என்ன டிஃபன் பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா ராகி உருண்டை தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ராகி உருண்டை எப்படி செய்யலன்றதை பார்த்துடலாமா? ஸோ எல்லாருக்கும் வந்து குட் மார்னிங். ஸோ நான் ஃபர்ஸ்ட் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா 3 பெரிய வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க பொடுசாக. ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா இஞ்சிலாம் வந்து தேவையான அளவு நீங்கள் நம்ம வந்து எவ்வளோ ராகி மாவு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் எடுத்துக்கணும். நான் சின்ன துண்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடுசாக. 2 கொத்து வந்து கருவேப்பிலை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தேவையான அளவு. ஸோ கடுகு. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு ஆயிலும் சேர்த்துட்டேங்க. ஸோ ஆயில் வந்து காஞ்சிடுச்சு. இந்த டைமில் வந்து நாம் கடுகு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஸோ அது வெரி வெரி ரொம்ப ஹெல்தி ஃபுட்டுங்க. ஸோ டயட் ஃபாலோ பண்ணுறவங்க வந்துட்டு இது ஃபாலோ பண்ணலாம். கடுகு வந்து பொரிஞ்சு வரட்டும். கடுகு வந்து பொரிஞ்சிருச்சுங்க. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து ராகில வந்து ரொட்டி தட்டலாம், களி செய்யலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி தாளித்து செஞ்சு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு, உளுத்தம் பருப்பு இது வந்து நல்லா செவந்து வந்துருச்சுங்க. இந்த டைம்ல நம்ம என்ன பண்றோம்னா ஆனியன் சேர்த்துக்கிறோம். ஆனியன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இந்த டைமில் என்ன பண்ணுறோன்னா, நம்ம கட் பண்ணி வச்ச கறி லீஃப், மிளகாய், இஞ்சி, ஸோ இது எல்லாமே வந்து சேர்த்துக்கிறோம். என்னோட வீடியோஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லாமே டிஷ்ஷஸ் எல்லாமே ரொம்ப ஈஸியாக குயிக்காக செய்கிற மாதிரி தாங்க இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ என்னோட வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்துட்டு நல்லா இந்த அளவு வதங்கினா போதுங்க. ரொம்ப வந்து வதங்க தேவையில்லை. இங்க பாருங்களேன், ஹாஃப் குக் ஆயிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு வந்து வதங்கினா போதுமானது. நான் வந்து இந்த டம்ளர்ல தான் வந்துட்டு ராகி மாவு வந்து எடுக்க போறேங்க. இதுல வந்து நான் 2 டம்ளர் எடுக்க போறேன். அப்ப 2 டம்ளருக்கு வந்து நான் என்ன பண்றேன்னா, ஒரு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துட்டேன் இதுல. ஓகேங்களா? இப்போ கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து உப்பு வந்து கம்மியாக இருக்குங்க, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். ஓகேங்க, கரெக்டாக இருக்கு. இந்த டைம்ல நம்ம என்ன பண்றோம்னா, நான் பார்த்தீங்கன்னா ராகி மாவு எடுத்து வச்சிருக்கேங்க. ஸோ நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவு இருந்தாலும் ஓகே தான். நான் கடையில் வாங்கின மாவுங்க அது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப வந்து கொதிக்கணும்னா தேவையில்லைங்க. ஓகேங்களா? டம்ளர் வந்து தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சி வச்சுட்டு அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு டம்ளர் தான் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் சேர்க்குறேன்.
ரெண்டு டம்ளர் சேர்த்தாச்சு. இதில் வந்து சும்மா கொஞ்சமாக இருக்கு, நான் அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறோன்னா நம்ம வந்து அடுப்பு வந்து நான் ஆஃப் பண்ணிக்கிறேங்க. இது வேகணும் அவசியம் இல்லைங்க. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அந்த ஹீட்டில் வந்து இது நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சூடாக இருக்கு. இது ஏன் இந்த மாதிரி கலக்கிறோம் அப்படின்னாக்கா, இது வந்து நம்ம இப்போ பால்ஸ் பிடிக்கணும், உருண்டை பிடிக்கணுங்க. எனக்கு சூடாக இருக்கு, அதனால வந்து எனக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக வந்து என்னால் கிண்ட முடியல. கொஞ்சம் வந்து ஓரளவு கையில வந்து உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்து சூடாக இருக்கு. ஸோ கொஞ்சம் ஆற வச்சுட்டு இந்த மாதிரி வந்து நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. ஸோ லைட்டாக ஆறட்டும், நான் உருண்டை பிடிச்சி காட்டுறேன். எனக்கு சூடாக இருக்கு. இப்போ வந்து ஓரளவு ஆறிடுச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி வந்து கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து கையில் கலந்து விட்டுக்கோங்க. ஆற வச்சதுக்கு அப்புறம் நல்லா கையில் வந்து கலந்து விட்டுக்கோங்க. மாவு வந்து நல்லா மாவு வந்து நல்லா கையில் கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இது வந்து புது மாவுங்கிறதுனால நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தேன். பழைய மாவுலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி இழுக்கும் இல்லையா, அந்த டைம்ல நீங்கள் என்ன பண்றீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நீங்கள் மாவுக்கு வந்து உருண்டை உருட்டிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பால்ஸ் தேவையோ அந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கலாம்.
இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் பண்ணிக்கலாங்க. நான் வந்து சும்மா மார்னிங் வந்து டிஃபனுக்கு வந்துட்டு செய்யலான்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க, ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். சாப்பிடாத குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நான் 3 பால்ஸ் வந்து நான் உருட்டி காமிச்சிட்டேன். இப்போ எல்லா பால்ஸும் ஒன்று ஒன்றும் உருட்டிட்டு பார்க்கலாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி குக்கர் வந்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, உருட்டி வச்சோம் இல்லையா, இது எல்லாத்தையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து இட்லி குக்கரில் எல்லா உருண்டையும் சேர்த்துட்டேங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா மூடி போட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லா உருண்டையும் இட்லி குக்கரில் சேர்த்து நம்ம மூடி போட்டாச்சுங்க. இப்போ வேகட்டும், பார்க்கலாம். இப்போ நம்ம ஆவியில் வச்சோம் இல்லையா, வெந்துருச்சுங்க. விசில் வந்துடுச்சு. ஸ்டவ் வந்து நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். பாருங்க, நான் ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்க இவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்ட்டு. ஸோ இப்போ என்ன பண்ணுறேன்னா ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுட்டேங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். ஸோ அல்டிமேட்டாக இருக்கும். சூடாக இருக்கு பாருங்க, எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்க. ஸோ தேங்காய் சட்னியோட அப்படி டிப் பண்ணி சாப்பிட்றச்ச அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்குங்க தேங்காய் சட்னியோட சாப்பிடும்போது. இது அப்படியே சும்மாவும் சாப்பிட்லாம், சட்னி இல்லாமலும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ப்ளீஸ் மறந்துடாமல் வந்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.